குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவனர் தடா ரஹீம், திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் திரு காமாட்சி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அரக்கோணத்துல ஒரு பெண்ணை வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காங்க. அந்த பெண் வந்து வழக்கு கொடுத்து 2-3 நாட்கள் ஆகியும் இன்னும் எஃப்ஐஆர் போடல, அவனை கைது பண்ணல, அவருக்கு தப்பிக்க விட்டுருக்காங்க. இந்த நிலைமையை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது திமுகவுக்கு சர்வசாதாரணம் தான். அது திமுக வந்து ஆட்சி, அது ஒரு திமுக காரன் வந்து இப்படி செஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்க தலைமை வந்து ஐயோ என்னடா இப்படி பண்ணிட்டானே, ஏன்னா ஒட்டுமொத்தமாக அவங்க அப்படிதான். அதனால் அது நம்ம பெருசாக எடுக்கக்கூடாதுன்னு வைங்க. அதே நேரத்தில் வந்து காவல்துறையில புகார் கொடுத்துருக்காங்க. புகார் யார் மீது கொடுத்தாலும் காவல்துறை வந்து புகாரை வாங்கிட்டு போய், அதுவும் பெண் என்னை வந்து இப்படி திருமணம் பண்ணி ஏமாற்றி பிறருக்கு விருந்தாக்க நினைக்கிறார் அப்படின்னு சொன்னால் அது ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், இனி வரக்கூடிய கட்சியாக இருக்கட்டும், சின்ன கட்சியாக இருக்கட்டும், பெரிய கட்சியாக இருக்கட்டும், புகாரை பதிவு பண்ணிட்டு சிஎஸ்ஆர் இது எஃப்ஐஆரை போட்டு சம்மந்தப்பட்ட நபரை கூப்பிட்டு வச்சு விசாரிக்கிறது என்பது தான் சட்ட விதிமுறைக்கு உட்பட்ட ஒரு விஷயம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த திமுக அப்படின்னும் போது அவங்க அந்த விஷயத்தை தள்ளி வச்சுக்கிறாங்க. சிஎஸ்ஆர் போடுறதுக்கு கூட வந்து ஏன்னா சிஎஸ்ஆர் போட்டு கொடுத்துட்டாவோ இல்லை எஃப்ஐஆர் போட்டு கொடுத்துட்டாவோ இவங்க அதை வச்சு நம்ம நடவடிக்கை எடுக்கலாம், கோர்ட்டுக்கு போவாங்க, கோர்ட்டுக்கு போனால் கோர்ட் டைரக்ஷன் நமக்கு கொடுக்கும் அப்படின்ற ஒரு நெருக்குதலுக்குள்ளாகும் நம்ம அப்படின்ட்டு அந்த சிஎஸ்ஆர் எஃப்ஐஆர் போடுறதுக்கே இவங்க வந்து ஒரு தயக்கத்திலே இருக்காங்க. அதுதான் வந்து திமுக.
ஏன் எஃப்ஐஆர் போட மாட்டேன்றீங்க, என்ன காரணம்?
இல்லை, இப்போ சொல்லுவார், இல்லை இப்போ சொல்லுவார் எஃப்ஐஆர் போட்டாச்சுன்னு.
எஃப்ஐஆர் போட்டாச்சு.
இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையை இப்போ பொது வெளியில பேசு பொருளானதுக்கு அப்புறம் எஃப்ஐஆர் போடுறது முக்கியம் இல்லை. இப்போ நேற்று காவல்துறை என்ன சொல்லியிருக்கு, இந்த பெண்ணுக்கு வேறொரு திருமணம் நடந்திருக்கு, அந்த திருமணம் சம்பந்தமான விவாகரத்து இன்னும் முடிவுக்கு வரல, முடிவுக்கு வராத நிலையில் இவர் எப்படி இன்னொரு திருமணம் செய்தார்? எப்படிப்பட்ட கேள்வி இது?
அந்த பெண்ணை
அந்த பெண்ணை இவங்க கொடுக்குறாங்க. யார் கொடுக்குறாங்கன்னு சொன்னீங்கன்னா காவல்துறை அறிக்கையை கொடுக்குது. அதாவது இந்த சம்பந்தமாக வந்து இப்போ பொதுவெளியில், அதாவது சோசியல் மீடியாவில் வந்து தவறு தவறான தகவல்கள் எல்லாம் வெளியே வருது, அதனால வந்து இந்த பெண்ணுக்கு வதந்திகள் வருது.
வதந்திகள்.
இந்த பெண் ஏற்கனவே திருமணம் பண்ணாங்க, அந்த திருமணம் பண்ண விவாகரத்து முடியல, ஏன் இவங்க திருமணம் பண்ணாங்க அப்படின்ற கேள்வியை காவல்துறை வந்து அறிக்கையாக கொடுத்துருக்கு. நான் என்ன சொல்றேன், அதே காவல்துறை கிட்ட நான் ஒரு கேள்வி வைக்கிறேன். இந்த பெண்ணை நீங்க இந்த கேள்வி கேட்குறீங்கல்ல, அதே இது அந்த என்ன
தெய்வ செயல்.
தெய்வ செயலாம் பேரை பாரு,
தெய்வன்ற பேரை வச்சிருக்காப்ல.
இல்ல அதான் சொல்றேன், தொடப்பக்கட்டைக்கு பட்டு குஞ்சுன்ற மாதிரி தெய்வ செய்யலாம். இந்த நாய்கிட்ட நீங்க என்ன பண்ணிருக்கணும், இந்த கேள்வி எழுப்பிருக்கணும். ஏன்னா நாய் நீ ஏற்கனவே திருமணமாகி குழந்தை இருக்கு உனக்கு, நீ எப்படி இன்னொரு திருமணம் பண்ண அப்படின்ற கேள்வி அங்க வச்சு இது சட்டவிரோதமானது அப்படின்னு அவன் மீது அது சம்பந்தமா வழக்கு தொடுத்து அவனை தூக்கி ஜெயில போட்டிருந்தாவே இது ஒரு நியாயமான ஒரு காவல்துறை நடவடிக்கை தான். அதை விட்டுட்டு இந்த பெண்ணு எப்போ திருமணம் பண்ணிச்சான், புருஷன் வந்து விட்டுட்டு போயிட்டாரான், அது சம்பந்தமான இன்னும் விவாகரத்து முடிவுக்கு வரலையா? அப்படி இருக்கும்போது வேறு திருமணம் எப்படி செஞ்சார்? அந்த கேள்வியை காவல்துறை தரப்பு, அப்போ திமுக தரப்புன்னு தான் சொல்லணும்.
ம்.
திமுக அண்ணா அறிவாலயத்தில் எழுதி கொடுத்தது காவல்துறை மூலமா வெளியிடப்பட்டதை தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா காவல்துறையா இருந்ததுன்னா ரெண்டு தரப்பும் சொல்லியிருக்கணும் ஆணுக்கும்.
ஐயா. ம்.
ஏன்னா இந்து அந்த திருமண ஆக்ட் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா திருமணம் நடந்து ஒரு கணவன் பிரிகிறாங்கன்னு கூட பிரிவு முடிவு வரையில வேற திருமணம் பண்ணக்கூடாது.
ம்.
முஸ்லீமாக இருந்தால் அது வேற, அது இஸ்லாமிக் அந்த பொது சிவில் சட்டத்துக்குள்ளே வருது, புரியுதுங்களா?
ம். ம். ம்.
இது வந்து முஸ்லீம் இல்லைன்னும் போது அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் இந்த வழக்கை வந்து ரெண்டு பேர் மீதையும் வழக்கு போடணும். அப்படி போடணும்னு சொன்னால் ரெண்டு பேர் மீதும் தவறு இருக்குன்னு சொல்லிட்டு, ஆனால் அவனை காப்பாற்றுறதுக்கு இந்த பெண்ணை தான் ஒரு குற்றவாளி ஆக்குறாங்க.
ம். ம். ம்.
அறிக்கை கொடுத்துருக்காங்க, நான் அவனை எடுத்து காட்டுறேன், அறிக்கை கொடுத்துருக்கு காவல்துறை.
ஆமா. ம். ஐயா, 20 பெண்கள், 20 வயசு நிரம்பிய இளம் பெண்கள் வந்து அவங்க கையில சிக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண் வாக்குமூலம் கொடுக்குது. ஆனா எந்த பெண்ணு, யார் அது அப்படின்னு சொல்லி திரும்பி அந்த பெண்ணையே வந்து புகார் கொடுத்த அந்த பெண்ணையே மிரட்டி காவல்துறை வந்து அந்த வழக்கை வந்து திரும்ப பெற வச்சிருக்காங்க. இது எப்படி பார்க்கலாம் நம்ம?
திரும்ப பெற வச்சிருக்காங்களா?
ஆமா, எடுக்கவே இல்லை. நீங்க அந்த பெண் உண்மையா, யார் இருக்கா, என்ன விஷயம் அப்படின்னு அந்த பெண்ணையே மிரட்டி இருக்காங்க காவல்துறை.
அதாவது கண்ணு, இந்த மாதிரி காவல்துறையில இருக்கிறதுனாலதான் இந்த அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் உண்டாகுது.
ம். ம்.
இவர் சொன்னாரு, எல்லாம் அறிவாலயத்துல எழுதி கொடுத்தா தான் அந்த காவல்துறை வந்து அறிக்கையை வெளியிடுது அப்படின்னு.
ம். ம்.
நாங்க யாருக்கும் எழுதி கொடுக்கல, வைக்கல.
ம்.
அவன் சார் சும்மா இருங்க சார், ரொம்ப ஓவரா குளிக்காதீங்க.
சொல்லியிருக்கீங்க ஃபோனில்.
ம்.
இது வந்து மிகப்பெரிய தவறு. காவல்துறை வந்து யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எஃப்ஐஆர் போடணும்.
ம்.
எஃப்ஐஆர் போட்டு அதுக்கப்புறம் விசாரணை பண்ணணும்.
ம்.
விசாரணையில உண்மைத்தன்மை இருந்தா கைது பண்ணி நீதிமன்றத்தில் பண்ணணும்.
நீங்க வழக்கே வாங்க மாட்டேன்றீங்களே, அதான பிரச்சனையா இருக்குங்க.
அதைத்தான் சொல்றேன்.
ம்.
அந்த நீதி, அந்த காவல்துறையில இருக்கக்கூடிய சில கற்பாடுகள் பண்ண சதி, இந்த சதிக்கு நாங்க வந்து சரியான தண்டனை அந்த காவல்துறை அதிகாரிகள் மீது. அந்த அமைச்சர் யாருன்னாக்கா அமைச்சராயா போவார், இதுக்கெல்லாம் அமைச்சரா பாப்பாரு.
காவல்துறையோடைய அமைச்சர் யாருங்க ஐயா? அதெல்லாம் அப்புறம் பார்க்க வேண்டியதானே. Tamilnadu முழுக்க பெண்களுக்கு பாதுகாப்பு நாங்க கொடுக்குறோம்னு சொல்றீங்க, ஆனா பெண்களுக்கு ஒரு அநீதி நடக்குது, அதை நீங்க கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்கன்னா அப்புறம் எப்படி நீங்க காவல்துறை அமைச்சர்?
பொது அந்த விஷயம் பொது வெளியில வந்து
கண்டுக்காமல அப்ப அந்த பாறை
ம்.
விவாத பொருளாகி ஒரு வாரம் மேல ஆகுது.
ம்.
இப்ப நேற்று தான் அவங்க மீது பதிவு பண்ணியிருக்காங்க, வழக்கு பதிவு பண்ணி இன்னும் கைது பண்ணல.
ம். அப்ப முதல்ல இந்த ஏரியாவிலே இல்ல அந்த பையன். ம்.
எஸ்கேப் ஆயிட்டான், எஸ்கேப்
எஸ்கேப் ஆக்கிட்டீங்க.
எஸ்கேப் உங்களை
ஆயிட்டான்.
எஸ்கேப் ஆகல, எஸ்கேப் ஆக்கிட்டீங்க.
கண்டுபிடிக்க முடியாது.
நீங்க பேசுறது எல்லாமே தவறா பதிவு பண்றீங்க. நாங்க என்ன மஸ்துக்கிட்ட அவனை எஸ்கேப் பண்றோம்? ஒரு திருட்டு நாய அந்த மாதிரி ஒரு தப்பான நபர்களை நாங்க வந்து எஸ்கேப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ஐயா, குற்றம் செஞ்சு 3 நாள் ஆகுது. குற்றம் செஞ்சு 3 நாளுக்கு அப்புறம் தான் நீங்க வந்து கட்சியை விட்டே நிக்கிறீங்க.
3 நாளா 4 நாளா
உடனடியா நிக்கலையா? நிக்கல.
இங்க பாரு, நாங்க அந்த பொண்ணு சொன்னாங்கிறத மட்டும் நாங்க எடுத்துக்கிட்டு பண்ண முடியுமா?
ம்.
நாங்க விசாரணை பண்ணணும் இல்ல, அவனுடைய கேரக்டர்னா அவன் என்ன மாதிரி பண்ணா, இதெல்லாம் இருக்கா அப்படிங்கறதெல்லாம் விசாரணை பண்ணி அது ப்ரூஃப் ஆன பின்னாடி தான் நாங்க வந்து கட்சியை விட்டு நீக்க முடியும்.
ம்.
ஒருத்தன் நீ வந்து என் மேல புகார் சொன்னேன்னா உடனே கட்சியில என்ன நீக்கிடுவாங்களா?
ஐயா, ஆண்கள் கொடுக்கறதுக்கும் பெண்கள் கொடுக்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
பெண்களுக்கு 2 கொம்பு இருக்கு, ஆண்களுக்கு 4 கொம்பு இருக்கா?
கரெக்டா தான் சொல்றாங்க போல இருக்கு. திமுகன்றதுக்கு ஒரு பிளட் இருக்கு, அந்த பிளட் பெண்களுக்கு இப்படிதான் பண்ணுவாங்க அப்படின்றது.
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ம் ம்
எல்லாத்துக்கும் ஒரே ரத்தம் தான். ஏபிசின்னு இருக்கும்ல, சின்னு இருக்கும், இல்லை ஏன்னு இருக்கும். அதனால எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒரே குரூப் ரத்தம் தான்.
ம் ம்
ஆகையினால நீ ஒன்றும் பதஷ்டப்படாத, கண்டிப்பா இதன் மேல நடவடிக்கை இருக்கும்.
ம். சரிங்கய்யா.
அதுக்கு உடனே இந்த மகளிர் ஆணையம் இதுக்கு முன்னாடி எல்லாம் தூங்கிட்டு இருந்துச்சு. அதை இந்த இப்ப மகளிர் ஆணையம் தூங்கி முழிச்சு வந்து உடனே 2 நாளைக்குள்ள எங்களுக்கு வந்து தேசிய மகளிர் ஆணையம் எங்களுக்கு இது கொடுக்கணும், தகவல் கொடுக்கணும்.
தேசிய மகளிர். ம் ம்.
டிஜிபிக்கு வந்து உடனே தபால் எழுதியிருக்காங்க.
கனிமொழி அவர்கள் என்னங்க செய்யறாரு?
நான் என்ன சொல்றேன், கனிமொழி அம்மா வந்து இதுல இல்ல, எதுல இல்ல,
ம். ஏன்? ம்
கட்சியில் இல்லையே.
கட்சியில இல்ல, கட்சியில இருக்கிறதுங்க இருக்கிறது என்னங்க இருக்கு?
ம்.
அந்த எது பொள்ளாச்சி வழக்குலையும் குளிப்பாங்க, எல்லா வழக்குலையும் தவறு பண்ணாக்கா எல்லாத்தையும் கண்டிப்பாங்க, எல்லாத்தையும் பேசுவாங்க.
பொள்ளாச்சி வழக்குல குதிச்சாங்களே, பொள்ளாச்சி வழக்குல குதிச்சாங்க. ம் ம்
அது தவறுகள் இனி போக போக யாரு தவறு என்னங்கிறத காவல்துறை விசாரணை பண்ணி வரும்போது எல்லாரும் பேசுவோம். அது பேசும் பொருள் இப்பயே ஊடகங்கள் பூரா இப்ப எடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம்
இது ஒரு பேசும் பொருள் ஆயிரும். அதுக்கப்புறம் உண்மை நிலை என்னங்கிறது வெளியில வர ஆரம்பிச்சிரும். வெளியில வந்த உடனே எவன் அதுல இன்வால்வ்டு, இந்த 20 பேர் எவன் என்னங்கிறதெல்லாம் இப்போ காவல்துறை வந்து கண்ணு 2 விதம் கண்ணு.
ம்
காவல்துறை வந்து இந்த வழக்கை நாங்க எடுக்காத மாதிரி இவங்க ஆக்ட் பண்ணிட்டு உள்ளூரா அங்க விசாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
ஏன்னா இதை வந்து மேல இடத்துக்கு சொல்லிடுவாங்க.
ம்.
காவல்துறையுடைய நடவடிக்கை நான் சொல்றேன்.
ஓ, நீ போயிட்டு அப்புறமேலுக்கு நாங்க விசாரிக்கலாம்.
ஆமா, அது அந்த பொண்ணுகிட்ட சொல்ல மாட்டாங்க.
ம்
இவங்களே என்ன பண்ணுவாங்க, அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கிக்குவாங்க. வாங்கிட்டு சில பேர்களை எழுதிட்டு திரும்ப கம்ப்ளைண்ட்டை கொடுத்து விட்டுருவாங்க.
ம்
அதை மேல இடத்துல எஸ்பிக்கு, டிஎஸ்பி, எஸ்பி கிட்ட பேசுவாங்க.
ம்
பேசி இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அவர் என்ன சொல்லுவாரு, அவங்கள பத்தி விசாரிங்கன்றாரு. ஸோ அவங்கள பத்தி விசாரிச்சு அதுக்கப்புறம் அது உண்மைத்தன்மை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகிட்ட கம்ப்ளைண்ட்டை வாங்கி ரிஜிஸ்டர் பண்ணி அவனை கைது பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க உயர் அதிகாரிகள்.
ம். சரிங்கய்யா. ம்.
இதுதான் நடைமுறை.
சரிங்கய்யா.
ஸோ இந்த நடைமுறை இதுல பின்பற்றப்பட்டிருக்கு, சரியா?
ம். சரி.
அதுக்கிடையில அவனை கைது பண்றதுக்குள்ள அவன் இந்த பிள்ளை அந்த இதுல போய் பேசுனதுனால, ஊடகத்துல பேசுனதுனால, அது ரெண்டாவது எம்எல்ஏட்ட பேசின உடனே அவங்க எஃப்ஐஆர் போடுறாங்க.
ம் ம் ம்
இது ரெண்டாவது இந்த பிள்ளை ஊடகத்திலையும் உட்காந்து பேசுனதுனால அந்த பசங்க எல்லாம் வந்து அலர்ட் ஆகி எஸ்கேப் ஆயிட்டானுங்க.
ம் ம்.
அவனை இங்க இப்ப Tamilnadu ல இருக்கானுங்களாங்கிற சந்தேகம், கள்ளத்தோணி ஏறி இலங்கைக்கு இன்னும் போயிட்டாங்களாங்கிற சந்தேகம் இருக்காது.
நீங்க ஹெல்ப் பண்ணிருப்பீங்க அப்படின்றது ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கு.
ஏ சும்மா என்ன பேசுற?
அது மட்டும் இல்ல, அது மட்டும் இல்ல ஐயா.
நெறியாளர் தான் என்ன வேணாலும் கேட்கலாமா? அறிவு கட்டணமாலாம் கேட்கக்கூடாதா?
ம் ம் ம்.
என்ன பேசிட்டு இருக்க? சும்மா இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. இந்த மாதிரி தவறான தகவல்களை பரப்பர பண்ணாத.
ஐயா திமுக, ஐயா திமுக ஐயா
ஒரு கட்சி திமுகங்கிற ஒரு அரசியல் கட்சியை பத்தி பேசுற, ஆளுகின்ற ஒரு அரசியல் கட்சியை பத்தி பேசுற, தவறான தகவல்களை பரப்பர பண்ணாத.
நான் பண்ணல.
நாங்க சட்டபூர்வமா நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு நாங்க ரொம்ப இறக்க குணம் கொண்டு நாங்க நடவடிக்கை எடுப்போம். நீங்க ஒன்னும் மொழுக வேண்டாம், பூச வேண்டாம், நாங்க பாத்துக்குவோம்.
சரிங்கய்யா. அப்ப எதிர்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி வந்து அரக்கோணத்துல போராட்டம் பண்றாரு. போராட்டத்துக்கு அனுமதியே கொடுக்கலையே நீங்க ஐயா.
இங்க பாரு, எதிர்கட்சி தலைவர் இதுக்கு போராட்டம் பண்ணதுன்னா என்ன இருக்கு? இப்ப அந்த அம்மா வந்து அந்த இன்னொரு அம்மா இருக்காங்க, அந்த லேடி எக்ஸ் மினிஸ்டர், அந்த அம்மா இன்னைக்கு போய் அதுக்கு வந்து போராட்டம் பண்ணி இன்னைக்கு ப்ரெஸ் ரிலீஸ் வந்திருக்கு.
ம் ம்
சரியா? ஆகையினால நாங்க கண்ணு இதெல்லாம் வந்து ஆரம்ப காலத்திலேயே இந்த மாதிரி எல்லாம் பண்ணோம்னா எதிரிகள் வந்து தப்பிச்சு போயிடுவானா இல்லையா?
ம்
கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஏன் நாங்க இதை சொல்றோம்னா,
ஐயா, வழக்கையே எடுத்துக்கல அப்படின்றது தான் நீ ஒண்ணு வழக்கு கொடுக்க போடுங்கய்யா.
வழக்கெல்லாம் எடுத்த வழக்கெல்லாம் எடுத்தாச்சு, எஃப்ஐஆர் போட்டாச்சு, அவங்களுக்கு
ம் ஐயா, அதிமுக பிரமுகர்கிட்ட போனதுனாலதான் அந்த வழக்கை நீங்க எடுத்தீங்க.
அது அதிமுகவாவது அமாவாசையாவது அவை எல்லாம் அது யாரா இருந்தா என்ன, அவன் அந்த ஆளும் அந்த ஒரு மக்கள் பிரதிநிதியா இருந்தவர், அதனால அவர் சொல்றாரு, சொல்றதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு, அவருக்கு அந்த போலீஸை கண்டிக்கிறதுக்கும் அவருக்கு அதிகாரம் இருக்கு, அவருக்கு பேசுறாரு, சத்தம் போடுறாரு.
ம் ம்
அதன் மீது அந்த பொண்ணு போய் ஸ்டேஷன்ல கொடுத்த உடனே நடவடிக்கை எடுக்கிறாங்க. அவன் எஸ்கேப் ஆயிட்டாங்கிறதான் இப்ப வைத்தறிச்சல். என்னன்னா, அந்த பையில இப்ப தேடுறதுக்கு தனிப்பட 3 படம் அமைச்சுட்டாங்களாம். இந்த 3 படம் அமைச்சு இப்ப அவங்களை தேடிட்டு இருக்காங்க.
ம்
அவன் சிக்கினானா தான் அந்த 20 பேர் யாருங்கிறது தெரியும்.
மீச
ஏன்னா இந்த பிள்ளைக்கு அதை யாருன்னு சொல்ல தெரியல.
மீச மீச சைட் பண்ண
ம்
அந்த 20 பொண்ணுகள் பாதிக்கப்பட்ட பெண்கள் யார் யாருன்னு இந்த பொண்ணால சொல்ல இயலல.
ம்
ஆனா வெளியில பொது வெளியில பேசுது.
ம்
யாரு அந்த ஆளுங்கிறதையும் அந்த பொண்ணால சொல்ல இயலல.
ம்
பொத்தம் பொதுவா தான் சொல்லுது. அப்ப இது போலீஸ் வந்து விசாரணை பண்ணி தானே அதை கண்டுபிடிக்க முடியும். சும்மா ஏதாவது ஏண்டா என்னமோ சொன்ன மாதிரி இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த வேணும்னே எங்க அரசு மீது வேணும்னு பழிய போடக்கூடிய திரு எடப்பாடியார் அவர்களும் சரி, இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்களும் சரி, அதே மாதிரி இன்றைக்கு ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மகளிர் ஆணையமும் சரி, எல்லாமே எங்களுக்கு எதிரான செயல்பாடுல தான் செயல்படுதே தவிர யாருமே வந்து ஒத்துழைப்புங்கிறதே கிடையாது.
ம் ம்
ஏதோ ஒண்ணு ரெண்டு இந்த அம்மா போற அன்னைக்கு கம்ப்ளைண்ட்டை வாங்கி வச்சுக்கிட்டு ரசீதை கையில கொடுத்து அனுப்பிச்சு எஃப்ஐஆர் போட்டு இருந்திருக்கலாம்.
ம் ம்
அதுக்கப்புறம் போட்டுட்டு கூட அவங்கள்ட்ட மேல இடத்துல விசாரிச்சு என்ன செய்யலாம்னு கூட கேட்டிருக்கலாம். அதை விட்டு தப்பு பண்ணிட்டான் அந்த காவல்துறை. அதனால அவன் பண்ண தப்புனால இப்ப ஒட்டுமொத்த எங்க அரசுக்கு கெட்ட பேர் வந்திருக்கு.
ம்
நாங்க அதை தொடச்சி எறிஞ்சிருவோம். நல்லபடியா நாங்க அந்த பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கையை நாங்க தேடி கொடுப்போம்.
அப்ப தொடச்சிருவோம்.
ஆனா அதே சமயத்துல வந்து அந்த காவல்துறை வந்து அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆயிருக்கு, அதை டைவர்ஸ் ஆகாம இவனை கல்யாணம் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லியிருக்கு.
ம் ம் ம்
அதை வந்து அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க பாரு.
ம்
இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணவன் அவனை பத்தின ரிப்போர்ட்டும் அவங்க கலெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க.
ம்
அது பொது வெளியில விட மாட்டாங்க. அதுக்கப்புறம் படிப்படியா அது எல்லா நடவடிக்கையும் இருக்கும், பயப்பட வேண்டாம்.
சரி, நடவடிக்கை கூடிய விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும். அவங்க மேல தொடச்ச கரையை நாங்களே போக்கிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஏங்க ஏற்கனவே இப்படி தான் வந்து பல்லாவரம் எம்எல்ஏ karunanithi உடைய மகன் வீட்டில் ஒரு பட்டியலின சமூகத்தை பெண் வந்து எந்த அளவுக்கு வந்து கொடுமைப்படுத்தப்பட்டாங்க. அது கூட அவ்வளோ பேச பொருளானது பிறகு கூட கடைசி நேரத்தில் வந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் அப்படியே விட்டுட்டு அதன் பிறகுதான் அவங்க வந்து என்ன பண்ணாங்க, வேற வழி இல்லாம எதிர்கட்சி சொல்றாரு கோபமா எதிர்கட்சி அவங்க இவங்க குற்றம், இது போன்ற பல எதிர்கட்சிகள் நம்ம போன்ற நபர்கள் பொதுவெளியில் பேச பேசதான் அவங்க மீது வழக்கு பதிவு செஞ்சு அவங்கள கைது பண்ணாங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு கூட என்ன சொல்றேன், இது வந்து இந்த நிகழ்வு நடந்திருக்கு. இந்த பெண் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழகத்தில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் சொன்ன அந்த ஞானசேகரன் சம்பந்தமா வரும்போது வந்த பிரச்சனையும் ஒரே மாதிரியே இருக்கு, ஒரே நேர்கோட்டில் பயணிக்குது.
ம். ம்.
ஏன்னா அந்த பெண்ணு என்ன சொல்லியிருந்தாங்க வாக்கு மூலம், யாரோ ஒரு சார்கிட்ட நீ போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ம். ம்.
இவர் என்னையும் பாலியல் வன்கொடுமை செஞ்சது மட்டும் இல்லாம நான் கூப்பிடும் போதெல்லாம் வரணும், நான் அனுப்புற ஆள்கிட்ட சார்கிட்ட போகணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
இதுதான் அந்த வாக்கு மூலம்.
ம். ஆமா.
அதை காவல்துறை அப்படியே வந்து பள்ளம் தோண்டி மூடி புதைச்சிச்சு.
ம். ம். ம்.
அதை பற்றி தான் பொது வெளியில பெரிய விவாதம் பொருள்
udhayanidhi வச்சியும் அன்பில் பொய்யாமொழி மகேஷ் வச்சு மிரட்டுறாங்க என்ன.
அப்படின்ற மாதிரி அது ஒரு annamalai பல்கலைக்கழக விஷயத்துலையும் அப்படிதான் ஆச்சு.
ம். ம்.
என்னன்னா மற்றவங்களுக்கு, அதாவது இவனுங்க அனுபவிக்கிறது இல்லாம மற்றவங்களுக்கு விருந்தாக்க பார்க்கறது.
ம்.
இப்போ இந்த பெண்ணுடைய வாக்கு மூலமா அண்ணா பல்கலைக்கழக இதுல அந்த அந்த வெக்டிம் அந்த பெண்ணுடைய வாக்கு மூலம் பார்த்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டில் பயணிக்குது.
ம். ம்.
அப்படிங்கும்போது அப்போ காவல்துறை என்ன பண்ணும், இப்போ என்ன இதை கூட என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா அந்த பையன் மீது நடவடிக்கை எடுத்து அதோட முடிச்சுவாங்க. அப்போ யார் 20க்கும் மேற்பட்ட பெண்கள் ஆதாரம் கொடுக்கல, யார் ஆதாரம் தேர்ந்து இது பண்ணணும்? ஒரு பெண்ணு ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு சொன்னா காவல்துறை புலன் விசாரணை செஞ்சு அந்த 20க்கும் மேற்பட்ட பெண்கள் யார், அவங்க மனைவி தான் போன்ல பேசியிருக்கா, யாரு கனிமொழி இந்த பெண்ணு தான் பேசியிருக்கா.
ம். கனிமொழி. ம். ம்.
பேசும்போது தான் நீ மட்டும் இல்லடி, உன்னை மாரி 20 பேர் இருக்கு வச்சிருக்காங்க அந்த குடும்பம் நடத்தலாம் சொல்லியிருக்கான்.
அந்த காசுலதான் நாங்களும் குடும்பம் வளருது அப்படின்னு. ம்.
அந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் இருக்கா இல்லையா, அந்த ஆடியோ இருக்கா இல்லையா, அதை போலீஸ் வந்து என்ன பண்ணும், அந்த அம்மாவை கூப்பிட்டு வச்சு விசாரிக்க வேண்டிய முறையில் விசாரிச்சாங்கன்னா அந்த 20 பேர் யார் யார் இவன் ஏற்கனவே ஏமாற்றப்பட்டிருக்கான், அந்த 20 பேரை யார் யாருக்கு விருந்தாக்கி இருக்கான், அண்ணன் வெளியே வருதா லிஸ்ட்னு பார்க்கணும் இல்லையா?
ம். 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 வராது, அது வராது, வராதுங்களா ஐயா?
அப்போ
ஏன்டா வராது?
வராது.
அதெல்லாம் கண்டிப்பா வரும். எல்லா நாயும் பிடிச்சு உள்ள போட்டுருவோம், கவலையப்படாதீங்க, முடிஞ்சா வெட்டி விடுவோம்.
ம். சரி. ம்.
எதை
சரி, பாப்போம்.
இல்லை, நீங்க ஏன் டென்ஷனாக வரீங்க?
என்ன பண்ண நாங்க என்னமோ அவங்க எல்லாம் தண்ணி தெளிச்சு விட்ட மாதிரி பேசுறீங்க. நாங்க எந்த நாயும் தண்ணி தெளிச்சு விட மாட்டோம்.
என்ன?
அந்த மாதிரி தப்பு பண்ற நாய்களுக்கெல்லாம் தண்டனை உறுதியா ஆயுள் தண்டையோ இல்ல சிறை தண்டனை, ரெண்டாவது சிறை சேதமோ நடக்கும். கவலை விடுங்க.
சரி, கண்டிப்பா பார்க்கலாம். நீங்க கொடுக்குறீங்களா இல்லையான்னு, விடிஞ்ச ஆட்சியா இல்ல விடியாத ஆட்சியான்றதை நம்ம பிற்காலத்துல பார்க்கலாம்.